அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, எதிரிகளால் பலவிதமான தொந்தரவுகளுக்கும் தொல்லைகளுக்கும் ஆளானவர்களாக நீங்கள், உங்களுக்கு தான் இந்த பதிவு. என்ன கேட்டிங்கன்னா, எதிரியை இடத்தை விட்டு மட்டுமல்ல ஊரை விட்டே காலி செய்து ஓட வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கோம். ரொம்பவே எளிமையான ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு முறை. அதனால் நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம அனுபவத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில முறைகளில் இந்த முறையும் ஒன்று. ரொம்பவே சுலபமாக செய்யலாம். ஆனால் அதே சமயம் 100% சவால் விட்டு ரிசல்ட் வரும் அப்படின்னு அடித்து சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு முறை. நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தணும். முடியவே முடியாது, இதற்கு மேலே தாங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இந்த வழிமுறையை கையாளணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. முறை என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஒரு 6க்கு 6 செம்பு தகடு எடுத்துக்கங்க. சரிங்களா? அதில் நம்ம படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய எந்திரத்தை பிழை இல்லாமல் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு தகட்டுக்கு நம்ம வழக்கமாக சொல்லக்கூடியபடி எந்திர சாப நிவர்த்தி பிராண பிரதிஷ்டை செய்யணும். செஞ்சுட்டு அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்திரத்திற்கு அசைவ கரு கட்டாயமாக பூசணும். சரிங்களா? அசைவ கரு அப்படின்னா சண்டாளமை, கேசரிமை, தூமக்கரு, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மை முறைகளில் ஏதாவது ஒரு மை, இதுக்கு வந்து சர்வதேவதா அவசியமை தடவக்கூடாது. அசைவ கரு அதில் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு எது கிடைக்குமோ பயன்படுத்துங்க. இல்லை மை வேணும் அப்படின்னா நீங்கள் நமக்கு ஃபோன் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த மை முறைகளை ஏதாவது ஒரு மை ஒரு ட்ராப் வச்சிங்கன்னா போதுமானது. வச்சுட்டு எதிரியுடைய வீடு, கடை, இல்லை எங்கே இருக்காங்களோ, எதிரியுடைய வீடோ கடையோ தோட்டமோ எந்த விஷயத்தை அவர் காலி பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே நான்கு மூலையிலையும் மண் எடுக்கணும். மண் எடுத்துகிட்டு வந்து கைப்படாமல் எடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். கைப்படாமல் கைக்கு கவர் ஏதாவது போட்டுக்கிட்டு 4 மூலைகளையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்துகிட்டு வந்துருங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதை வந்து பூஜையில் வைக்கணும். பூஜையில் வந்து ஒரு சின்ன பவுலில் வச்சு ஒரு சின்ன பித்தளை கிண்ணமோ ஒரு செம்பு கிண்ணமோ ஏதாவது ஒன்றில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 உருவீதம் 8 நாளைக்கு நீங்கள் ஜபிக்கணும். அவ்வளோ ஜபிக்கணுங்களா அப்படின்னு கேட்பீங்க. மந்திரம் எந்த அளவுக்கு அதிகமாக ஜபிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது குறைந்தது 8 நாள் பூஜையாவது செய்யணும். என்னால் அந்த அளவுக்கு செய்ய முடியாது அப்படின்னா மயானத்தில் 3 நாள் பூஜை பண்ணுங்க போதும். என்னால் மயானம் போக முடியாதுன்னு நிறைய பேர் சொல்கிறதுனால தான் நீங்கள் உங்களுடைய இடத்துலேருந்தே செய்கிற மாதிரி தான் இந்த வழிமுறைகள் சொல்லியிருக்கோம். ஆனாலும் வீட்டுக்குள்ளே கட்டாயமாக இந்த பூஜை அப்படிங்கிறத செய்யக்கூடாது. மயானத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் 3 நாள் செய்யுங்க. இல்லை என்னால் மயானம் போக முடியாது அப்படிங்கிறவங்க 8 நாள் கட்டாயமாக செய்து தான் ஆகணும். செய்துட்டிங்கன்னா நிரந்தர தீர்வு அப்படிங்கிறத 100% கொடுக்கும். சரிங்களா? மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஓம் கிட உருள வாணிகி குழி பிரிதி நதி பொடியன வரங்கே காரேதா ஓம் மாடா அந்திரமாடா நான் நினைத்த இன்னானை இருக்கும் இடம். இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அடுத்ததாக வந்து வீடு, நிலம், கடை, இதில் நீங்கள் எது வேணாலும் சேர்த்து இடம் அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். எரி எரி முறி முறி ஓம் அறம் பட்டு பட்டு சுவாகா. மந்திரம் இன்னொரு தடவை பார்த்தலாம். ஓம் கிட உருள வாணிகி குழி பிரிதி நதி பொடியென வரங்கே காரேதா ஓம் மாடா அந்திரமாடா நான் நினைத்த இன்னான இருக்கும் வீடு இடம் எரி எரி முறி முறி ஓம் அறம் பட்டு பட்டு சுவாகா. வீடுங்கிற இடத்துக்கு பதிலாக நீங்கள் நிலம் சேர்த்திக்கலாம், இல்லை கடைன்னு சேர்த்திக்கலாம். சரிங்களா? இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 1008 ஒரு வீதம் நீங்கள் ஜபிக்கணும். முடிந்த வரைக்கும் இரவு பொழுதுல பூஜை செய்கிறது சிறப்பு. சரிங்களா? அந்தி சிந்தி நேரம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே அந்த பூஜையை நீங்கள் செய்கிறது சிறப்பு. அந்த மாதிரி வந்து 8 நாளைக்கு நீங்கள் ஜபிச்சு அந்த எந்திரத்தில் இந்த மண்ணை வச்சுட்டு தான் ஜபிப்பீங்க. ஜபிச்சு முடிச்சுட்டு இது கூட குடியோட்டி மூலிகை, குடியோட்டி மூலிகை உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சா பாருங்கள், இல்லை அப்படின்னா மையே போதுமானது. குடியோட்டி மூலிகை, மயான சாம்பல், மயானத்தில் அந்த ஓடு உடச்சி போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த பானை வந்து உடச்சி சின்ன சின்ன சில்லாக போட்டிருப்பாங்க. அதில் வந்து ஒரு சில்லை வந்து எடுத்துகிட்டு வந்து இது கூட சேர்த்து வைக்கணும். மயான சாம்பல், இந்த தகடு, இது எல்லாத்தையும் சேர்த்து முடிந்தால் எதிரியுடைய ஃபோட்டோ துணி கிடைச்சதுன்னா இன்னும் சிறப்பு. அதையும் சேர்த்து இந்த பூஜையில் வச்சு எல்லாம் சேர்த்து அந்த மண் வெளியில் போகாத மாதிரி சுருட்டி கருப்பு நூல் போட்டு கட்டணும். சரிங்களா? கருப்பு நூல் போட்டு கட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கீழே வந்து ஒரு பாக்கு மட்டை தட்டமோ அல்லது ஏதாவது ஒரு வாழை இலையோ ஏதாவது எடுத்துகிட்டு போய் முச்சந்தியில் 3 ரோடு ஜாயிண்ட் ஆகுது இல்லைங்களா, அந்த முச்சந்தியில் வச்சு இதை வந்து திரும்பி வந்து ஒரு பலி கொடுங்க. ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரு ஏதாவது ஒரு பலியோ கொடுத்து அந்த எந்திரத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் எதிரியுடைய வீட்டில் ஏதாவது ஒரு பக்கம் மறைவாக வச்சுருங்க, அல்லது புதைச்சி வச்சுருங்க. வச்சுட்டிங்க அப்படின்னா போதுமானது. 21 நாளுக்குள்ளே எதிரி தானாகவே அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவார். சரி, இந்த இடம் வேண்டாம், நமக்கு செட் ஆகலைங்கல்ல, மனநிலைக்கு அவரே தள்ளப்படுவார். 100% சிறப்பாக வேலை செய்யும். ஆனால் இதனால் எதிரிக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதையும் நீங்கள் கவனிக்கணும். எதிரிக்கு வந்து அவருக்கு ஏதாவது விபத்து ஆகிறதோ, உடல்நிலை சரியில்லாமல் போகிறதோ, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் வராது. அவருடைய மனநிலையை மாற்றிவிடும். அவருடைய மனநிலைமையை மாற்றிவிடும். அவருக்கு வந்து அங்கே இருக்கவே பிடிக்காத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத உண்டாக்கி விட்டுரும். அந்த மாதிரி எதிரிக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் அதே சமயம் இடத்த காலி பண்ணிடுவாங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் குடியிருந்துக்கிட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படிம்பாங்க, கடையை காலி பண்ண மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு இதை செய்தீங்க அப்படின்னா அவங்களாகவே உங்களுடைய வழிக்கு வந்துடுவாங்க. 100% சிறப்பாக வேலை செய்யும் அற்புதமான முறை. தவறான காரியத்துக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சரிங்களா? இதே போல் மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.